ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த கோயில் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கு நான் இப்போ பதில் சொல்ல போகிறேன். இப்போ இந்த கோயிலுக்கு போகணும்னா நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டியது, விருதுநகர் போயிட்டு காரியாபட்டி வண்டி ஏறுங்க. காரியாபட்டி வண்டி ஏறிட்டு எஸ்எஃப்எஸ் ஸ்கூல்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுங்க. டிக்கெட் எடுத்திங்கன்னா இந்த அந்த இடத்துல வந்து இறக்கி விடுவாங்க. இந்த பாருங்கள், பஸ் ஸ்டாப்பே இதுதான். இந்த கோயில் பேர்லாம் சொல்லக்கூடாது. அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். இந்த பாருங்கள், அங்கே இருக்குது ஸ்கூலு, இங்கே இருக்குது இந்த ரோடு, ஸ்ட்ரைட் ரோடு தான். ஸ்ட்ரைட் ரோடு போகலாம். அந்த பாதை ரெண்டாக பிரியுது. அந்த சைடும் போகலாம், இந்த சைடும் போகலாம். சும்மா ஒரு பொட்டக்காடாக இருக்குன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க, ஃப்ரீயாகவே போகலாம், ஒரு பயமும் இல்லை. இந்த ரெண்டு பாதை போகுது பாருங்கள். இந்த பாதையிலையும் போகலாம், இந்த பாதையிலையும் போகலாம். நைட்டில் வந்தாலும் பயம் இல்லை, தெரு லைட்டு இருக்குது, சும்மா தைரியமாக வரலாம். பக்கத்தில் வீடு கட்ட போகிறாங்க, அதுக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. சும்மா பயம் இல்லாமலே வரலாம். இந்த ஃபஸ்ட்டு ஒரு பாதை சொன்னேன்ல, அந்த பாதை வழியாக வந்தீங்கன்னா கோயில் வாசலில் வரலாம். இதுனா சுற்றி வர மாதிரி நிற்கணும். ஆனால் ரெண்டும் ஒரே டைம் தான். ஸ்ட்ரைட்டாக இந்த கோயிலுக்குள்ளே போகக்கூடாது, அது பக்கத்தில் சிவன் இருக்கார், அதை வழிபட்டுட்டு இதுக்குள்ளே போகணும். இந்த பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் யூஸ் பண்ணாமல் போங்க. நல்ல இடம். நானே கேட்டுதே இந்த வீடியோ எடுத்தேன். சரி, வீடியோ பாருங்கள் கோயில் சுற்றி. ஆனால் இந்த கோயிலுக்கு நேரில் போய் பாருங்கள், செம்மையாக இருக்கும். இந்த இப்போ ஒரு தாமரை க குளம் காட்டுறாங்களே, அங்கே ஒரு இந்த தாமரை குளத்துல ஒரு ஆமை இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை நீங்களும் போய் வேணால் பாருங்கள். இந்த தாமரை குளத்துல தான் பார்த்தா அதிர்ஷ்டமாக உங்களுக்கு. சிவன் கீழே என்னன்னு கேட்டேன், அதுக்கான விளக்கம் சொல்கிறாங்க, கேளுங்க.
சொல்லுங்க.
ஈசானி மூலை, அக்னி மூலை, கிழக்கு பார்த்து இந்த ஓரம் வர்றது ஈசானி மூலை, அங்கிட்டு வர்றது அக்னி மூலை. அப்புறம் வந்து கீழே வந்து அந்த ராசி மிதுனம், ரிஷபம், மேஷம், அந்த ராசிக்கு எத்தனை நட்சத்திரங்கள் இந்த திசைக்கு கீழே கொடுத்துருக்காங்க.
ம்ஹ்ம்.
வரையில கன்னி கன்னி முனைன்னு சொல்லுவாங்க.
கன்னி.
அது வந்து கன்னி லிங்கம். கன்னி ராசி, சிம்ம ராசி, கடக ராசி, இந்த மூணு ராசிக்குரிய நட்சத்திரங்கள் கீழே வந்திருக்கும்.
ஓஹோ!
லிங்கம் பூமி லிங்கம்னு கொடுத்துருக்காங்க.
பூமி? பூமிலிங் ஆஹா.
அங்கிட்டு வந்து மூணு ராசி தனுசு, விருச்சி, துலாம், அந்த ராசிக்குரிய நட்சத்திரங்கள் கீழே. வாயுலிங்கம், வாயு திசைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
வாயுலிங்கம் கீழே வந்து மீனம், கும்பம், மகரம், அந்த மூணு ராசிக்குரிய நட்சத்திரங்கள் கீழே வந்துடும்.
சரி, சரி. அதனால தான் இந்த நாலு திசையிலயும் நாலு.
ஒவ்வொரு திசைக்கும்.
கோயிலுக்கு ஒரு வா ஒரு நா ஒரே ஒரு வாட்டி மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க. அப்படியே டைம் போகிறது தெரியாது. அப்படியே இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படியே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நீங்களும் ஒரு நாளைக்கு இந்த கோயிலுக்கு வாங்க. பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி இதாக இருக்குது. டெவலப் ஆகிற ஏரியா இது. இந்த இதுங்களுக்கெல்லாம் ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே இருக்கவங்ககிட்ட விசாரித்தேன், இப்போதைக்கு ஏதும் தெரியாதுன்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.